இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 900வது. ஆழி ஆழி. ஆழி என்றால் கடல் என்ற ஒரு பதம் வருகிறது, கடற்கரை என்ற ஒரு பதம் வருகிறது, சக்கரம், வட்டம், மோதிரம், கட்டை பல சொற்களை கொண்டு வருகிறது. ஆழி என்றால் நாங்கள் சமுத்திரத்தையும் சொல்லுவோம், கடலையும் சொல்லுவோம். அதனுடைய ஆழத்தை ஆழி என்று சொல்லுவார்கள். வட்டமாக இருப்பதெல்லாம் ஆழி என்று சொல்லுவோம். அதாவது மோதிரம். மோதிரத்தை பவுனில் போடுவார்கள், வெள்ளியில் போடுவார்கள். மணமக்களுக்கு அவர்கள் இருவருக்கும் கல்யாண பதிவு நாளன்று இருவருமாக ஒருவருக்கொருவர் ஒரு மோதிரத்தை, அதாவது ஆழியை மாற்றிக்கொள்ளுவார்கள். இதில் கையில் அணிவது தான் இது வழக்கம். இது எல்லா மதத்தினருக்கும் எல்லா நாட்டினருக்கும் உரியனான ஒரு பொது விஷயமாகும் இந்த மோதிரம் மாற்றுதல், ஆழி என்பது. ஆழியை சக்கரம் என்று சொல்லுவார்கள். அதாவது அதுவும் சக்கரங்கள் வாகனங்களின் சக்கரங்கள் வட்ட வடிவாக இருக்கும். அதனை ஆழி என்று சொல்லுவார்கள். கடலை உலகத்தில் நீளமான கடல், அகலமான கடல், பல வகையான கடல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டுக்கு இந்த கடல் சொந்தமாக இருக்கிறது. அந்த கடல் வழி பிரயாணம் ஒரு பயங்கரமாக இருந்தாலும் கூட அதில் போய்க்கொண்டிருக்கும் போது சுகமாக இருக்கும். நாங்கள் கூடுதலாக நைனா தீவுக்கு செய்வதே ஒரு பெரிய கடற்கரை பயணம்தான். அந்த ரெண்டு கடல்கள் ஒன்றாகும் போது அதில் செல்லும் போது ஒரு பயமும் வரும், போகும்போது சந்தோஷமாகவும் இருக்கும். கட்டளையையும் சொல்வார்கள். அரசனுடைய கட்டளை அல்லது ஒரு நாட்டின் கட்டளையை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் ஒரு தாய் தகப்பனுடைய கட்டளை என்றும் சொல்லலாம். அதனை ஒரு முக்கியமான செய்தியாகவும் சொல்லலாம். பிள்ளைகள் அவர்கள் கேட்டு நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.